எரிமலையாய் வெடித்த தீபக், மஞ்சூரியனான மஞ்சரி, பிக் பாஸ் இன்னைக்கான சம்பவம் குறித்து இந்த வீடியோவில் டிஸ்கஸ் பண்ணலாம். ஸோ இந்த பிக் பாஸ் ஷோ பார்த்தீங்கன்னா இந்த வார ஆரம்பத்துலேருந்தே நல்லா போய்கிட்டு இருக்குது. இதுவரை சூற மொக்கையாக இருந்த நிலை பார்த்தீங்க அப்படின்னா இப்போ மாறி இருக்குது. அதுலேயும் தீபக் கேப்டன் பொறுப்பை ஏற்றதுக்கு அப்புறமா இன்னும் சுவாரஸ்யம் கூடியிருக்குது. இதை பிக் பாஸ் கூட வெளிப்படையாகவே சொல்லி தீபக்கை பாராட்டியிருந்தார். ஆனால் அவருடைய கேப்டன்சியை பறிக்கணும் அப்படிங்கிற மாதிரி வீட்டில் சிலர் பார்த்தீங்கன்னா வன்மத்தோடையே வேலை பார்த்துட்டு வராங்க. அதில் நேற்று எபிசோடில் சாட்சினா ஒரு பூவை கட் பண்ணி தன்னுடைய கோவத்தை வெளிப்படுத்துகிறாங்க. இதில் தீபக்குக்கு பார்வையாளர்கள் ஆதரவு கொடுத்துட்டு வராங்க. சிலர் அவருடைய பேச்சு ரூடாக இருக்கிறதாகவும் சொல்கிறாங்க. ஆனால் இந்த வாரம் அவருடைய தலைமையில் வீடு சிறப்பாக தான் போய்கிட்டு இருக்குது. பல சமயங்களில் அவர் நிதானத்தோட பிரச்சனையை கையாளுறாரு. இருந்தாலும் இப்போ அவர் கேப்டன் அப்படிங்கிறத மறந்து எரிமலையாக வெடிச்சிருக்கிறாரு. இதுக்கு முக்கிய காரணம் மஞ்சரி தான். சாப்பாட்டு விஷயத்தில் தேவையில்லாமல் ஒரு பிரச்சனை பண்ணி கேப்டன் பொறுப்பை பறிக்கிறதுக்காக ஒரு பூவை அவங்க கட் பண்ணிடுறாங்க. அதுக்கான ப்ரோமோ இப்போ வெளியாகி இருக்குது. அதில் சாப்பாடு விஷயத்தில் அருண் மஞ்சரி இடையே வாக்குவாதம் நடக்குது. தீபக் அதை சரி பண்ணுறதுக்கு முயற்சிக்கும் போது அந்த சண்டை பார்த்தீங்கன்னா பெருசாகுது. இதில் தான் கேப்டன் அப்படிங்கிறத மறந்து தீபக்கா நான் பேசுகிறேன் அப்படிங்கிற மாதிரி அவர் கத்த ஆரம்பிச்சிடுறாரு. உடனே மஞ்சரி இதுதான் சாக்கு அப்படிங்கிற மாதிரி தன்னுடைய வன்மத்தை காமிச்சு அந்த பூவை கட் பண்ணிடுறாங்க. இதை பார்த்த ஆடியன்ஸ் மஞ்சரியை திட்டிட்டு வராங்க. மேலும் தீபக் மேலே தப்பு கிடையாது, மஞ்சரி தான் அவங்களுடைய வன்மத்தை கொட்டுறாங்க அப்படிங்கிற மாதிரியாவும் எதிர்ப்பு தெரிவிச்சுட்டு வராங்க. பார்க்கலாம் நாளைக்கு விஜய் சேதுபதி அவர்கள் இந்த விஷயத்தை எப்படி ஹேண்டில் பண்ண போறாரு, இதை எப்படி தீர்த்து வைக்க போறாரு அப்படிங்கிறத நாமளும் வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ எனவே குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்க.